அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற நம்முடைய வயதிற்கு தக்க வளரும் லக்கணம் அப்படிங்கிற அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஜோதிட பலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பொதுவாக எல்லோருடைய பெற்றோர்களுக்குமே ஒரு சில எண்ணங்கள் இருக்கும். நல்லா வாழ்ந்து வளர்ந்து வரும் பொழுது தனக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கூட்டு குடித்தனமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதீதமாக இருக்கும். யாருக்கு? பெற்ற தாய் தகப்பன்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத எண்ணங்கள் வந்து இருக்கும். எப்படி என்னங்க, நம்ம பின்னாடி வசதி வாய்ப்பாக வரும்பொழுது ஒரு வீடு கட்டணுங்க, அதில் கீழே சின்னவன் மேலே பெரியவன் அப்படின்னு ஒரு ஒரு டைலாக் அடிப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்கன்னா பெண் வந்து திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போயிடுவாங்க, சரிங்களா? அந்த வீட்டில் ஒரு பிரச்சனையும் வராது, ஏன்னா அவங்க இயற்கையாகவே கணவன் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் ஒரு வீட்டில் வந்து ரெண்டு ஆம்பளை பையன் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தாய் தகப்பன் வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படும் பொழுது ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மனைக்கே கட்டிடுவாங்க. ஒரே ஒரே இடம் வாங்கி ரெண்டு வீடுகளாக ஒற்றுமையாக வச்சுருவோம் அப்படின்னா ஒரே பில்டிங்கில் கீழே சின்னவன் மேலே பெரியவன், இல்லை மேலே சின்னவன் கீழே பெரியவன் அப்படி அமைச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத யார் சொல்லுவா? அம்மாவாக இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாரும் அனுபவத்தில் கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? அது போல தான் எங்கள் வீட்லேயும் சொன்னாங்க. இது வந்து என்னுடைய பையனுடைய ஜாதகம். ஒரு ஆள் வந்து மூத்தவர், சரிங்களா? இவர் யார் அப்படின்னா அண்ணன், அதாவது எல்டர். இவர் வந்து யங்கர், இவர் வந்து எல்டர் பிரதர், இவர் வந்து யங்கர் பிரதர், சரிங்களா? அப்போனா இப்படி இருக்கிறப்ப நாங்கள் பின்னாடி ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பிராப்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க எங்களோட ஜாதக அமைப்பில். அப்புறம் வீடு கட்டும் பொழுது என்னுடைய பையங்க ரெண்டு பேர் ஜாதகம் இது. ஒருத்தனுக்கு கன்னி லக்கணம் அஸ்த நட்சத்திரம் போது, ஒருத்தனுக்கு துலாம் லக்கணம் சுவாதி நாலு போது. அப்புறம் ரெண்டு பேரையும் ஒன்றா வைக்கலாம்னா வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னோம்னா இந்த அட்சலக்கணத்திற்கு இந்த அட்சலக்கணம் இரண்டாயிடுது. அதாவது அண்ணனுக்கு எல்டர் பிரதர், அண்ணனுக்கு தம்பி வந்து வருமானம் தர இடத்துல இருக்கார், ஒன்று இரண்டாக இருக்கிறார். யாரு? மூத்தவருக்கு தம்பி இரண்டாக இருக்கிறார். ஆனால் இளையவர் அப்படிங்கிறவருக்கு இந்த அட்சலக்கணத்திற்கு, அதாவது துலாம் அட்சலக்கணத்திற்கு கன்னி வந்து ஒன்று பன்னிரெண்டாக வரும். அப்படின்னா அண்ணனின் செயல்பாடுகள் தம்பிக்கு விரயமாக வரும். அப்படி இருக்கிறனாலையும் தம்பியை விட்டு அண்ணன் விலகி இருக்கிறோங்கிறதையும் ஜாதகம் உணர்த்துது. ஏன்னா இவங்களோட வாழ்க்கை வளர்ந்து வரும் பொழுது லக்னம் நகர்ந்துக்கிட்டே தான் போகும். அப்படி போகிறப்ப இவங்களோட இயக்கங்களும் அப்படி நகர்ந்துகிட்டே தான் போகும். அப்படி போகும்பொழுது எப்படி வரும்னா இருவரும் ஒன்று பன்னிரெண்டாக இருப்பதனால, அதாவது தம்பியின் ஜாதகத்திலேருந்து அண்ணன் விலகி இருக்கணும்னு இருக்கு. இப்போ தற்சமயம் படிப்புக்காக வெளியூரில் இருக்கார், அடுத்து வேலைக்காக வெளியூரில் இருப்பார். இப்படிப்பட்ட ஆளுகளை கொண்டு போய் அம்மா ஒரு வீடு கட்டுறேன், அப்பா ஒரு வீடு கட்டுறேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒரே வீட்டில் இருக்கணும், நாங்கள் சாகிற வரைக்கும் எங்களை நீங்கள் ரெண்டு பேரும் தான் பராமரிக்கணும்னு சொன்னால் அங்கே என்ன ஆகும்?
பிரச்சனைகள் பெருசாகும். எப்படி? ஆனால் ஒன்று பன்னிரெண்டாக இருக்கிறதுனால இருவருக்குமே நம்ம வீடு கட்டணும்னு நினச்சோம்னா இவருக்கு வேற ஒரு ஏரியாவில் ஒரு வீடும், இவருக்கு அது வந்து கொஞ்சம் விலகி தூரமாக ஒரு இடத்துல ஒரு வீடும் தாய் தகப்பன் அருளால் கட்டப்பட்டு ஆளுக்கு ஒரு வீடை வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வராது. தாயும் தகப்பனையும் பார்த்துக்கிடுவாங்க, பண்ண முடியும். சரிங்களா? அது போக அவங்களுடைய சுய ஜாதகத்துலையும் சகோதரத்தன்மை எப்படி இருக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கிட முடியும். இருந்தாலும் அட்சய லக்னத்துலேருந்து கம்பேர் பண்ணும்பொழுது ரெண்டு பேரும் விலகி இருக்கணும், விலகி இருக்கணும், தூரமாக இருக்கணும்னு காமிக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஒரு சில ஜாதகத்தில் ஒரு உதாரணத்துக்கு இந்த அண்ணனுடைய ஏஎல்பி இது இல்லைங்க, அதாவது கன்னி கிடையாதுங்க. அப்போ இல்லாமல் தம்பிக்கு வந்து இங்கே துலாம் தான் போகுது. ஆனால் அண்ணனோட ஏஎல்பி நம்மளுடைய ரிஷபமாக போகுது. ரிஷபத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான், துலாத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான். ஆனால் அந்த வீடு எப்படி இருக்குது? ஒன்று எட்டாக வருது. ஒரு சில நேரம் அண்ணனுடைய ஏஎல்பி அப்படிங்கிறது இந்த தம்பியோட ஏஎல்பிக்கு ஆறாம் இடம் இருக்கிற அந்த மீனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? நம்ம அந்த பாம்பும் கீரியும் பாங்க பார்த்தீங்களா, அது போல் அதிகமான பகை பெற்றவங்களா இருப்பாங்க. எப்படி? உங்களோட இயக்கங்கள் அப்படி தான் கொண்டு போவோம். நம்ம பொதுவாக அந்த திருமண பொருத்தத்துக்கு பார்ப்போம்ல, கணவன் மனைவி ஈடுபாடு தன்மை எப்படி இருக்குது, ஏஎல்பி டு ஏஎல்பி நல்லா இருக்கான்னு பார்ப்போம்ல. அது திருமணத்துக்கு மட்டும் பார்க்க தேவையில்ல, இது மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கும் பார்த்துக்கலாம். இவங்களுடைய ஒற்றுமைத்தன்மை எப்படி இருக்குது, அதற்கு தக்க நம்ம விலக்கி கூட்டு போய்கிட்டே இருக்கணும். ரயிலில் ரெண்டு தண்டவாளங்கள் இருக்குது, இந்த ரெண்டுமே இணை பிரியாமல் போய்கிட்டே இருக்குது. தனித்தனியாக இருக்கும் பொழுது நல்லா இருக்குது. சரிங்களா? இப்படியே காலத்தை கொண்டு போயிட்டோம்னா இவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தில் நீ ஒரு பக்கம் இரு, நீ ஒரு பக்கம் இருன்னு விலகியே கொண்டு போயிட்டா இவங்களோட வாழ்க்கை தற்காத்துக்கிட முடியும் அப்படிங்கிற வந்து இலகுவாக புரிய முடியும். இதை என் மனைவிக்கு நான் நேற்று சொன்னேன். சரிங்களா? அதனால் இதை ஒரு வீடியோவை போட்டேன். சரிங்களா? இப்படி தான் நம்ம பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க, அவங்களோட இயக்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நம்மளே ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப்ளே ஸ்டோரில் அதுலேருந்து உங்களுடைய அட்ச லக்னம் எப்படி இருக்குது, பிள்ளையோட லக்னம் அப்படின்னா நீங்கள் கம்பேர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இதே மாதிரி தாய் இதை பண்ண ஒற்றுமையும் அட்ச லக்னத்துக்கு கம்பேர் பண்ண முடியும். சரிங்களா? இருந்தாலும் உள்ளே போய் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? இவங்களுடைய ஜாதக இயக்கங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், தம்பி அண்ணன் மேல் அதீத பாசமாகவும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், இந்த இருவருமே தாய் தந்தரை கடைசி வரைக்கும் பேணி காப்பாங்கன்னு ஜாதகம் அமைப்பு சொல்கிறது. சரிங்களா? நம்ம அதுக்காக போடலை, பொதுவாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் தருவதற்காக. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் நினைப்பாங்க. ஒரு பெரிய இடமா வாங்கி ரெண்டு பிள்ளை இருந்தால் ரெண்டு பிள்ளைக்கும் கம்பைண்டாக வீடு கட்டி கொடுத்துருவோம், இல்லை கீழே ஒருத்தன் மேலே ஒருத்தன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு சரியாக இல்லை. முக்கியமாக அவரவர் அட்ச லக்னத்திற்கு ஆறாகவோ எட்டாகவோ இருக்கும் தருவாயில் இவங்களுடைய இயக்க நிலைகள் எப்படி போயிடும்னா பாம்பும் கீரியும் போல் போயிடும். அதனால் நம்ம வந்து அதற்கு தக்க புரிஞ்சு செயல்பட்டுக்கணும் அப்படிங்கிறத இந்த அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை வந்து விளக்குது. இதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர் திரு முத்தையாக்கும் அவர் வழிந்து செல்கிற அனைத்து குருமார்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறோம். நம்ம சேனல் அப்படி லேசாக ஈஸியான வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.